வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ நடந்துட்டு இருக்கிற இந்த பார்லிமெண்ட் செஷனில் ஃப்ராக்ஷனல் ஷேர்ஸ் எல்லாத்தையுமே அவங்க லீகல் பண்ணலாம், அதை எல்லாத்தையும் இந்தியாவில் வந்து ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குது. பேசிக்காக இந்த ஃப்ராக்ஷனல் ஷேர்ஸ்னால் என்ன, இது எப்படி ஒர்க் ஆகும் சார்?
இப்போதைக்கு நடைமுறையில் என்ன நடக்கிறதுனா, ஒரு கம்பெனிக்கு ஒரு ஃபேஸ் வேல்யூன்னு ஒரு ஷேர் இருக்குது. அந்த ஃபேஸ் வேல்யூன்றது ஒரு 10 ரூபா பர் ஷேர் இருக்கலாம், இல்லை 1 ரூபா இருக்கலாம். அது அந்த மாதிரி ஒரு ஃபேஸ் வேல்யூ தான் டிட்டர்மின் பண்ணி கம்பெனிஸ் ஆக்ட் அலோவ் பண்ணுறது. ஸோ ஒரு ஷேரை இஷ்யூ பண்ணுற கம்பெனி வந்து மினிமம் 1 ரூபா இல்லை 10 ரூபா ஆஸ் பர் கம்பெனிஸ் ஆக்ட் அப்படி தான் இஷ்யூ பண்ண முடியும். அந்த பேசிஸில் தான் அது வந்து டிமேட்லேயும் வச்சுருக்காங்க, ட்ரேடிங்கும் அலோவ் பண்ணுறாங்க. அதுதான் ஹோல். இப்போ இந்த கரண்ட் வின்டர் செஷனில் இந்த கம்பெனிஸ் அமெண்ட்மெண்ட் ஆக்டில் வந்து ஃப்ராக்ஷனல் ஷேர் அலோவ் பண்ணலான்னு ஒரு ப்ரப்போசல் கொண்டு வந்திருக்காங்க. அது பாஸ் ஆனால் அதுக்கப்புறம் ஃப்ராக்ஷனல் ஷேர்ஸ் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு அவைலபிளாக இருக்கும். இந்த ஃப்ராக்ஷனல் ஷேர்னா என்னன்னா, the concept of ஒரு ஷேர் ஃபேஸ் வேல்யூன்றதே எடுத்துட்டு போகிறாங்க. அப்படின்னா ஒரு 10 ரூபாய் இல்லை 1 ரூபான்ற கான்செப்டே இருக்காது. அது எந்த ப்ரைஸ் வேணாலும் நீங்கள் வாங்கலாம், எந்த ஷேர். ஸோ நான் வந்து ஒரு 10 பைசா கூட ஒரு ஷேர் வாங்கலாம். அதனுடைய ட்ரேடிங் ப்ரைஸ் என்னவோ அதை பேஸ் பண்ணி ஃப்ராக்ஷன்ஸில் கூட வாங்கலாம். ஸோ எனக்கு let's say ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொன்னால் ஈஸியாக இருக்கும் புரியறதுக்கு. ஒரு எம்ஆர்எஃபோட ஷேர் எடுத்தீங்கன்னா இன்னி காலகட்டத்தில் வந்து 1,50,000 ரூபாய் மேலே போயிட்டு இருக்கு. ஸோ ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸால் அதை வந்து வாங்குறதுக்கு சாத்தியமே கிடையாது, ரைட்? ஆனால் இந்த ஃப்ராக்ஷனல் கான்செப்டில் எடுத்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 10% ஆஃப் எம்ஆர்எஃப் ஷேரை வாங்கலாம். மாசா மாதம் ஒரு 15,000 ரூபாய் எல்லாராலையும் திரட்ட முடியும். இல்லை ஒரு 1500 ரூபாய் எல்லாராலையும் பண்ண முடியும். ஸோ ஒரு 1500 ரூபாய் வச்சு ஒரு 100 மாசத்துல நான் ஒரு எம்ஆர்எஃப் ஷேர் கூட வாங்கலாம். அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக தான் இந்த மாற்றம் கொண்டு வராங்க. இது பல வெளிநாட்டில் இது ஆல்ரெடி சாத்தியமா இருக்கு. நம்ம இந்தியாவில் இப்போ வந்து இது நடைமுறைக்கு கொண்டு வராங்க. இந்த வின்டர் செஷன்ல அந்த கம்பெனிஸ் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் பாஸ் ஆச்சுன்னா இதுவும் ஒரு ப்ரொவிஷன் வரும்.
இவ்வளோ நாளாக இந்தியாவில் எதனால இதை வந்து அலோவ் பண்ணாமல் இருந்தாங்க? இதில் ஏதாவது ட்ராபேக்ஸ் இருக்கா?
அலோவ் பண்றது வந்து ட்ராபேக்ஸ் ஒன்றும் பெருசா இல்லை. பட் இதுக்கான ஒரு செட்டப் வந்து எல்லாம் மாறணும். ஸோ ஃபார் இன்ஸ்டன்ஸ் நீங்கள் வந்து ஃப்ராக்ஷனலாக மாற்றணும்னா ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் லிஸ்டிங் அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் அப்ரூவ் பண்ணணும். அதுக்கு ப்ளஸ் ஒரு டிமேட்ல வந்து நீங்கள் ஃப்ராக்ஷனல் ஷேர் ஹோல்ட் பண்ணுறதுக்கு அதுக்கு தனியாக சாஃப்ட்வேர்லாம் மாடிஃபை பண்ணணும். அதுக்கு ஒரு தனி ப்ராசஸ் இருக்கு. கம்பெனிஸ் ஆக்ட்லேயும் நீங்கள் ஃப்ராக்ஷனலாக ஹோல்ட் பண்ணீங்கன்னா அதுக்கான டிவிடெண்ட்டு என்ன இதுன்றது பெருசாக இது வரைக்கும் கண்டுபிடிக்கலை. எல்லாமே ஒரு ஒரு நடைமுறையில் ஒரு காலகட்டத்தில் நடக்கும் அது. அதனால இது ஒன்றும் லேட்டுன்னு சொல்ல முடியாது. ஆனால் இது வந்து நடக்கிறது நல்லது என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஒரு ஸ்டாக் மார்க்கெட் வந்து இந்த மாதிரி ஃப்ராக்ஷனல் யூனிட்ஸ் கிரியேட் பண்ணுறதுனால டீப்பன் ஆகும் மார்க்கெட்டு. கொஞ்சம் ரீட்டைல் இன்வெஸ்டருடைய பார்ட்டிசிபேஷன் பங்குச்சந்தையில் கொஞ்சம் ஜாஸ்தி வரும்.
ரீட்டைல் இன்வெஸ்டரோட பார்ட்டிசிபேஷன் ஜாஸ்தி வரும்னு சொல்றீங்க. ஆனால் மார்க்கெட் வந்து இன்னும் இந்தியாவில் ஒரு 5%க்கும் கீழே தான் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த டைம்ல இல்லை இவ்வளோ குயிக்காகவே ஃப்ராக்ஷனல் ஷேர்ஸ் எல்லாம் அலோவ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும்?
என்னை பொறுத்த வரைக்கும் இது நெசசரி தான், இது இந்த டைம் கரெக்ட் தான். ரெண்டாவது விஷயம் நான் என்ன சொல்லுவேன்னா, எனக்கு வந்து ஆஸ் அ ரீட்டைல் இன்வெஸ்டர் எனக்கு வந்து 5000 ரூபாய் மாதம் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். இந்த 5000 ரூபாயில் பார்த்தீங்கன்னா எனக்கு எவ்வளோ ஷேர் இன்வெஸ்ட் பண்ண முடியும்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். வேற ஃப்ராக்ஷனல் இன்வெஸ்டிங் அலோவ் பண்ணான்னா நான் 500 ரூபாய் ஒரு ஒரு ஷேர்லையும் ஒரு 10 ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அப்படி நான் எஸ்ஐபி மாதிரி ஒரு ப்ராசஸ் பண்ணி என்னோட ஹோல்டிங்ஸ் இம்ப்ரூவ் பண்ணலாம். இது இல்லாததுனால என்ன பண்ணுறாங்க இந்த ரீட்டைல் இன்வெஸ்டர் வந்து இந்த பெனி ஸ்டாக்குன்னுவோம், இந்த தெரியாத கம்பெனி, ஒரு ஷேடி கம்பெனிலாம் அதனுடைய ஷேர் தான் ஒரு 2 ரூபா இருக்கும், 5 ரூபா இருக்கும், 10 ரூபா இருக்கும். அந்த மாதிரி ஷேரை ஏன்னா அவங்களால அதுதான் அஃபோர்ட் பண்ண முடியுன்றதுனால வாங்கி அதில் கை சுட்டுக்கிறாங்க. நாளைக்கு இந்த ஃப்ராக்ஷனல் அலோவ் பண்ணுறதுனால என்ன அட்வான்டேஜ்னா, ஈவன் ப்ளூ சிப்பான கம்பெனி கூட என்னால் வந்து என்னோட சம்பளத்துக்குள்ள வாங்க முடியுன்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சுன்னா இன்வெஸ்டர் கொஞ்சம் பெட்டராக ஸ்மார்ட்டராக வாங்க, பெட்டராக இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ப்ளஸ் அவங்களோட ரிட்டர்ன்ஸும் பெட்டராக இருக்கும்.
இந்த ஃப்ராக்ஷனல் அலோவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஃபேஸ் வேல்யூவை இனிமேல் பார்க்க வேண்டாம், இல்லை அதை கன்சிடர் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்றீங்க. ஸோ ஒரு ஸ்டாக்கை பிக் பண்ணுறதுல ஃபேஸ் வேல்யூவோட ரோல் என்னவா இருந்தது, இனிமேல் அதுக்கு பெருசாக இம்பார்ட்டன்ஸ் இல்லை அப்படின்னு ஆகும்போது அதனால ஏதாவது லிமிடேஷன்ஸ் இருக்குமா?
ஸோ ஒரு ஃபேஸ் வேல்யூவோடைய கான்செப்ட் முதல்ல என்ன இருந்ததுன்னா, டிவிடெண்ட்ன்றது வந்து அந்த ஃபேஸ் வேல்யூ சார்ந்து தான் வரும். ஸோ ஒரு ஷேருக்கு 10 ரூபா ஷேர் ஃபேஸ் வேல்யூ இருந்ததுன்னா 100% டிவிடெண்ட்னா அந்த கம்பெனி வந்து 10 ரூபா பர் ஷேர் டிவிடெண்ட் கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். அதுக்காக தான் அந்த ஃபேஸ் வேல்யூன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்தது. அதுவே காலப்போக்கில் வந்து 1 ருபி ஃபேஸ் வேல்யூ அலோவ் பண்ணாங்க, அதுலேயே கொஞ்சம் குறைஞ்செடுத்து இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து டிவிடெண்ட் வாங்குறதுக்காக வராங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ரொம்ப குறைஞ்செடுத்து. ஸோ அதனால எனக்கு பெரிய இதனால் மாற்றம் பெருசாக வரும்னு தோணலை. இன்ஃபேக்ட் ஃப்ராக்ஷனல் ஆனாலும் அதில் ஃப்ராக்ஷனல் டிவிடெண்ட் வரும் அவளுக்கு. ஸோ அதுவும் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ அதனால ஃப்ராக்ஷனல் வாங்குறதுனால டிவிடெண்ட் வராது. அந்த ஃபேஸ் வேல்யூன்ற கான்செப்ட் அதனுடைய ப்ரொபோஷனல் டிவிடெண்ட் அந்த இன்வெஸ்டருக்கு வந்து சேரும். ரொம்ப கம்மியாக இருக்கும் ஆனால், பட் டெஃபினட்டாக வரும் அதுக்காக. ஸோ இதனால பெரிய டிஸ்அட்வான்டேஜ் எனக்கு தோணல.
பட் இனிமேல் நம்ம ஒரு ஸ்டாக்கை பிக் பண்ணும்போது ஃபேஸ் வேல்யூலாம் கன்சிடர் பண்ண வேண்டிய தேவை இருக்காதா?
எனக்கு அப்படிதான் தோன்றது. ஃபேஸ் வேல்யூன்ற கான்செப்டே கைண்ட் ஆஃப் ரொம்ப ரிடண்டண்ட்டாக போயிடுது, தேவையில்லாத போயிடுது. ஏன்னா இது வந்து ஸ்டாக்கோடைய இன்ட்ரின்சிக் புக் வேல்யூன்னு நம்ம book value, price by book value அதெல்லாம் வந்து is more important. Face வேல்யூன்ற கான்செப்ட் ஆல்ரெடி போயிடுது பெரும்பாலும். இப்போ பெரிய யாரும் அதெல்லாம் பார்க்கறது இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு ஸ்டாக்கோட க்ரோத் பொட்டென்ஷியல் பார்க்குறாங்க, அந்த ஸ்டாக் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறது, அந்த கம்பெனி எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறது அப்படின்னு பார்க்குறாங்களே தவிர ஃபேஸ் வேல்யூன்ற கான்செப்ட் இப்போ பெருசாக இல்லை மார்க்கெட்டில்.
அண்ட் இன்னொரு விஷயம், நீங்கள் டிவிடெண்ட் பற்றியும் சொன்னீங்க. ஸோ டிவிடெண்ட்காக பெருசாக யாரும் இன்வெஸ்ட் பண்ணுறது இல்லை. பட் இந்த ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு எவ்வளோ டிவிடெண்ட் வரும் அப்படிங்கிற ஒரு தாட் எல்லாருக்குமே இருக்குது. டிவிடெண்ட் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
டிவிடெண்ட் குறையறதுக்கான வாய்ப்பு இல்லை. எவ்வளோ டிவிடெண்ட் இருந்ததோ அது ப்ரொபோர்ஷனேட்டாக வரும், இது பெருசாக இல்லை. இன்னொரு அட்வான்டேஜ் இந்த ஸ்டாக் ஸ்பிளிட்ல என்னன்னா, முன்னாடி வந்து இந்த ஃப்ராக்ஷனல் யூனிட்ஸ் வரும். எனக்கு வந்து நான் ஒரு ரைட்ஸ் இஷ்யூ அப்ளை பண்ணியிருப்பேன். அந்த ரைட்ஸ் இஷ்யூ அப்ளை பண்ணதுல எனக்கு வந்து 100 ஷேர், 100 110 ஷேர்னா அவன் ரைட்ஸ் பேசிஸ்ல ஏதோ போட்டு 110.5 ஷேர் அப்படின்வாங்க. ஸோ அந்த 0.5 ஷேர் வந்து முன்னாடி கிடையாது ஃப்ராக்ஷனலாக. அதனால என்ன பண்ணுவாங்க, அந்த 50 ஹாஃப் the ஷேருக்கு எனக்கு ஒரு பணமாக ரிட்டர்ன் பண்ணுவாங்க. ஸோ எனக்கு அந்த ஷேரே கிடைக்காது, 50% பணமாக வரும். இதில் என்ன ஆகும்னா, நாளைக்கு ஒரு போனஸ்ஸு, ஒரு அதுக்கு அடுத்த படிப்படியாக முன்னேற இது வாய்ப்பெல்லாம் அந்த ஷேர்லேருந்து நான் இழந்துடுறேன். இந்த இதில் ஃப்ராக்ஷனலாக பண்ணால் அந்த அட்வான்டேஜ்லாம் எனக்கு பரிபூர்ணமாக இருக்கும். ஸ்டாக் ஸ்பிளிட், ESOP இந்த மாதிரி இடத்துலலாம் இந்த நிறைய ஃப்ராக்ஷனல் யூனிட்ஸ் வந்து பணமாக கொடுத்து இன்வெஸ்டர்ஸ்க்கு அனுப்புறதுனால நிறைய இன்வெஸ்டர்ஸ்க்கு பெனிஃபிட் ஆகுது இல்லை இந்த லாங் ரன். இப்போ இந்த ஃப்ராக்ஷனலாக பண்ணுறதுனால அவளுக்கெல்லாம் அந்த பெனிஃபிட் வந்து சேரும்.
அப்புறம் இன்வெஸ்டர் பெர்ஸ்பெக்டிவ்ல நம்ம பார்க்கும்போது இது ஃப்ராக்ஷனல் ஷேர்ஸாக கொடுக்குறாங்க, நிறைய பேர் உள்ளே வர போகிறாங்க, இல்லை வந்து எல்லா கம்பெனிஸுமே ஃப்ராக்ஷனல் ஷேர்ஸ் அலோவ் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம் இல்லை எஸ்ஐபி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்மளோட ரிட்டர்ன்ஸை பாதிக்கிறதுக்கோ இல்லை அதை லிமிட் பண்ணுறதுக்கோ இதனால பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஃப்ராக்ஷனல் ஆறதுனால எக்ஸிஸ்டிங் இன்வெஸ்டர், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், ஸ்டாக்ல இருக்கட்டும், அவளுக்கு பாதிப்பு இருக்காது. இன்ஃபேக்ட் அந்த ஸ்டாக்குக்கு டிமாண்ட் கொஞ்சம் ஜாஸ்தியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஃப்ராக்ஷனல் ஆகிறதுனால மோர் இன்வெஸ்டருக்கு வந்து அந்த ஷேர் அக்சசபிளாக இருக்கும். அதனால டிமாண்ட் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கே தவிர பாதிப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அது ஒரு இம்பார்ட்டண்ட் அனௌன்ஸ்மெண்ட். ரெண்டாவது வந்து இந்த ஃப்ராக்ஷனலே வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா இப்போ ரூலிங் இப்போ வந்து வின்டர் செஷன்ல பாஸ் தான் பண்ண போறாங்க. இதுக்கப்புறம் எல்லா கம்பெனிஸும் அவளோட இன்டர்னல்ல மாற்றணும். ப்ளஸ் இது வந்து செபி அப்ரூவ் பண்ணோம், ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சஸ் அப்ரூவ் பண்ணோம், எல்லா டிமேட் கம்பெனியும் அதுக்கான சாஃப்ட்வேரை மாற்றணும், ப்ரொவிஷன்ஸை மாற்றணும். எனக்கு தெரிஞ்சு இது டக்குன்னு ஜனவரிலேருந்து மாற போகிறதில்ல. ஸோ இது ஒரு எனேபிளிங் ப்ரொவிஷன். ஏன்னா இது ரெஸ்ட் ஆஃப் the வேர்ல்டோட நம்மளும் வந்து இப்போ உலகத்தை சார்ந்து நம்மளும் அதே லெவலில் ட்ராவல் பண்ணிருக்கிறதுனால இதையும் வந்து நம்ம கொண்டு வரோம். நல்லது தான் இது. பட் இதனோட இம்ப்ளிமெண்டேஷன் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உடனே ஒரு 100 கம்பெனி வந்து ஃப்ராக்ஷனலாக ஆக்கி இதெல்லாம் பண்ணாது, அது நடக்காது, சாத்தியம் இல்லை. மெதுவாக வரும் அது. ஓவர் the next 5 years நிறைய companies, very high value companies, நான் சொன்ன மாதிரி இந்த எம்ஆர்எஃப் மாதிரி கம்பெனிஸ் வேர் 1,50,000 ரூபா ஒரு ஷேருக்கே விலைன்றதெல்லாம் நிறைய ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. இப்போதைக்கு நம்ம எல்லாரும் மேலே பார்க்க முடியறதை தவிர வாங்க முடியல. நிறைய ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ் அதில் ஒரு குட்டி எம்ஆர்எஃப், நம்ம ஊர் ஸ்டாக் இல்லையா எம்ஆர்எஃப், அதை ஒரு குட்டி ஸ்டாக் வாங்க முடிகிற வாய்ப்பு வந்து இந்த ஃப்ராக்ஷனல் இன்வெஸ்டிங்னால கிடைக்கும்.
அண்ட் இது ஒரு ஸ்டாக் இன்வெஸ்டருக்கு இல்லை ட்ரேடருக்கு மட்டும்தான் இந்த நியூஸ் வந்து ஒரு முக்கியமான நியூஸாக இருக்குமா, இல்லை மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டரும் இதுலேருந்து ஏதாவது தெரிஞ்சுக்கணுமா?
பெரும்பாலும் எனக்கு தெரிஞ்சு ஃப்ராக்ஷனல் இன்வெஸ்டிங்னால மியூச்சுவல் ஃபண்டுக்கு பெரிய லாபம் எனக்கு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க ஏற்கனவே வந்து சின்ன சின்ன இன்வெஸ்டர்ஸோட பணத்தை பூல் பண்ணி வாங்குறாங்க. ஸோ அவங்களுக்கு பெரிய சாதகமாக இது இருக்குமானா இருக்காதுன்னு தான் தோன்றது. அவங்களுக்கு பிஸ்னஸ் அஸ் யூஷுவல் தான். இது வந்து small retail investor directly stock மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றவங்களுக்கு அட்வான்டேஜா இருக்கும்.
ஃப்ராக்ஷனல்ஸாக வரும்போது ட்ரேடர்ஸ்க்கு இது இன்னும் கொஞ்சம் ரிஸ்கியாக மாறுமா சார்?
என்னால் அது வந்து கிளியர் கட்டாக சொல்ல முடியல. அஸ் சச் இப்போ எப்படி இருக்கோ சிஸ்டம் ட்ரேடர்ஸை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். ட்ரேடர்ஸ்க்கு ஸ்பெசிஃபிக்காக மோர் ரிஸ்கியராக இருக்கும் தெரியாது. பட் ப்ரைஸிங்கில் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கலாம். ஒரு ஃபுல் ஷேருக்கும் ஒரு ஃப்ராக்ஷனல் ஷேருக்கும் there is a price difference. ஒரு ஆர்பிட்ராஜ் இருக்கும். ஒரு 10% இதுக்கும் ஒரு ஃபுல் ஷேருக்கும் ஆர்பிட்ராஜ் ப்ரைஸிங் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அந்த ப்ரைஸிங் டிஃப்ரென்ஸில் நிறைய ட்ரேடர்ஸ் வந்து விளையாடி பெனிஃபிட் பண்ண பார்ப்பாங்க. ஸோ அது definitely more opportunity for traders to make money.
இது ஒட்டுமொத்தமாக இந்தியாவோட அந்த மார்க்கெட்டையே ஒரு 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 டோன் மாற்றிருமா சார்?
இது வந்து டீப்பன் பண்ணுமா என்னை பொறுத்த வரைக்கும். இது வந்து இந்த நம்ம இப்போ சொல்கிறோம் இல்லையா, 5% ஆஃப் the population தான் இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்திருக்காங்கன்ட்டு. அடுத்த 10-15 வருஷத்துல இந்த 5% வந்து 20% ஆகணும்னா இந்த மாதிரி ஒரு மெஷர்னால தான் அந்த 20% ஆகும். பல பல இன்வெஸ்டர்ஸ் வந்து குட்டி குட்டி அமௌண்ட் போட்டு இன்வெஸ்ட் பண்ணி அது வந்து டெமோக்ரட்டைஸ்ன்னு நம்ம அது பண்ணாதான் முடியும். அதுக்கு இது வந்து வழிகாட்டியா இருக்கும்.
பட் நமக்கு ஃப்ராக்ஷனல் ஷேர்ஸ் கிடைக்க போகுது அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரியே எம்ஆர்எஃப்ல போயிட்டு ஒருத்தவங்க ஒரு 1000 ரூபாய் இல்லை 1500 ரூபாய் போடுறாங்க அப்படின்னா ரொம்ப சின்ன ஃப்ராக்ஷன் தான் கிடைக்கும். ஸோ அவங்க அதுக்கு பொட்டன்ஷியலாக வேறு ஸ்டாக் வாங்குறதுக்கு பதிலாக எனக்கு வெல் நோன் ஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டோ இல்லை ஃப்ராக்ஷனலாக மட்டுமே வாங்கிட்டு இருந்தா அது பேக் ஃபயர் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குல்ல சார்?
சரி, நம்ம இந்த எம்ஆர்எஃப்ன்றது ஒரு எக்ஸாம்பிளுக்காக எடுத்தோம். இந்த மாதிரி கம்பெனிஸ் ஏன் அந்த ஹை ப்ரைஸ்ல இருக்குன்றதுனா, ஏன்னா அது வந்து பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ஸ்டெடியாக நன்னா இருக்குன்றதுனால தான். So they are good blue chip companies. Now investors, retail investors ஏன் அதை வந்து லூஸ் பண்ணுறாங்கன்னா, எனக்கு இந்த மாதிரி கம்பெனி வாங்க முடியலன்றதுனால சீப்பாக இருக்கிற கம்பெனி வாங்குறாங்க. அந்த சீப்பாக இருக்கிற கம்பெனி வந்து is not obviously a good company. அதனோட பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை, அதனால அந்த கம்பெனி வந்து அடி வாங்குறது. அதில் ஸ்டாக் மார்க்கெட்டில் நான் அடி வாங்குறேன். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த ஃப்ராக்ஷனல் இன்வெஸ்டிங் வந்து ஒரு ஸ்மால் இன்வெஸ்டருக்கும் ஒரு லார்ஜ் கம்பெனியில் ஒரு குட்டி ஸ்டேக் வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து நெகட்டிவாக போகிறதுக்கு வாய்ப்பு பெருசாக இல்லை.
அண்ட் நம்ம ஃபேஸ் வேல்யூ பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். அதே மாதிரி இப்போ ஃப்ராக்ஷனலாக அலோவ் பண்ணுறாங்கன்னா நிறைய பேர் அவங்க அதிகமாக சோஷியல் மீடியாவில் பார்க்குற ஸ்டாக்ஸையோ இல்லை இன்ஃப்ளூயன்சர் சொல்கிறதுலையோ இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால ஒரு ஸ்டாக்கோட வேல்யூவேஷனே மேனிப்புலேட் பண்ண முடியுமா sir?
See, stock market is always perception based தான், it's not reality. So ஓரளவுக்கு வந்து இந்த சோஷியல் மீடியா இது அது எல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் ஸ்டாக் மார்க்கெட்டை. இது வந்து ரொம்ப நாளைக்கு தொடர்ந்து பண்ண முடியுமான்னா முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்ச நாளைக்கு பண்ண முடியும், but reality will catch up. அந்த கம்பெனி வந்து அவ்வளோ சூப்பரான கம்பெனினா அதனுடைய ரிசல்ட்ஸும் அந்த மாதிரி வரணும். அது எல்லாமே அதுக்கு தோகா வந்தால் தான் அது கண்டினியூஸாக மேலே போகும். ஸோ ஓரளவுக்கு ஸ்டாக் மார்க்கெட் வந்து இந்த சோஷியல் மீடியாவுடைய இதில் தான் இருக்குது. ஆனால் இது வந்து கண்டினியூஸாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்காது, லாங் டேர்மில் முடியாது.
இப்போ நம்ம வேற கண்ட்ரீஸ்லலாம் இந்த மாதிரி ஃப்ராக்ஷனல் ஷேர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பேசுகிறோம். ஸோ கம்பேரிட்டிவ்லி அந்த மாதிரி ஃப்ராக்ஷனல் ஷேர்ஸ் எல்லாம் அலோவ் பண்ணுறதுனால அவங்க இந்தியாவோட பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க.
பர்ஃபார்ம் பண்ணுறதை விட டீப்பனிங் ஆஃப் the market கேட்டிங்கன்னா அது டெஃபினட்டாக இருக்கு. For instance, western countries, United ஸ்டேட்ஸ்னு எடுத்தீங்கன்னா அவங்க ஸ்டாக் மார்க்கெட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுற பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 55-60% பாப்புலேஷன் ஸ்டாக் மார்க்கெட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா அது 5%, ரைட்? ஸோ ஏன் இது 5% அங்கே 60%ன்னீங்கன்னா, அஃப்கோர்ஸ் நம்ம யங் கண்ட்ரி, நம்ம ரிலேட்டிவ்லி. பட் இன்னொரு விதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெஷர்ஸ்லாம் பல காலமாக இருக்கிறதுனால அங்கே ஈவன் ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ் இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணி பெனிஃபிட் பண்ணதுனால அந்த நம்பர் 60% போயிருக்கு. இந்தியாவில் உடனே 60% போகாது, பட் 5லேருந்து 20% அடுத்த 15-20 வருஷத்துல போச்சுன்னா கூட 4 மடங்கு இன்னி சைஸ். ஸோ அதுவே பெரிய விஷயமா இருக்கும்.
மார்க்கெட்ல இவ்வளோ ஒரு 20 இயர்ஸ்ல அதிகமான நபர்கள் உள்ள வராங்க அப்படின்னா எக்ஸிஸ்டிங் இன்வெஸ்டரோட ரிட்டர்ன்ஸ் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சி, புது இன்வெஸ்டர்ஸ் when they come, அது வந்து அந்த ஓவரால் ஃப்ளோட்டை இன்க்ரீஸ் பண்ணும். எக்ஸிஸ்டிங் ஸ்டாக் தான் இருக்குன்றதுல இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 2 இயர்ஸ்லேயே நம்பர் ஆஃப் ஐபிஓஸ் ரொம்ப ஜாஸ்தியாக வந்தது. ஸோ இந்த ஐபிஓஸ்லேயும் புது இன்வெஸ்டர் இன்வெஸ்ட் பண்ணாங்க, எக்ஸிஸ்டிங் இன்வெஸ்டரும் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. ஸோ ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த புது இன்வெஸ்டர் வரத்துனால எக்ஸிஸ்டிங் இன்வெஸ்டர் பெருசாக பாதிக்காது. In fact it will benefit the existing investors. Existing இன்வெஸ்டர்ஸோடைய stock வந்து ஜாஸ்தி தான் ஆகுமே தவிர குறைய போகிறதில்ல.
இந்த வின்டர் பார்லிமெண்டோட வின்டர் சீசன்ல இந்த அமெண்ட்மெண்ட் கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பேசுறோம். இது ப்ராக்டிக்கலா ஒரு சட்டமா மாறுது, நடைமுறைக்கு வருது அப்படின்னா ஒரு இன்வெஸ்டர் என்ன ஞாபகம் வச்சுக்கணும், எப்படி இதை இன்வெஸ்ட் பண்ணணும்?
ஸோ ரெண்டு மூணு விஷயம். இது வந்து சட்டமாக மாறி அமலுக்கு வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக பண்ணுறதுக்கு பல மாதம் ஆகும், உடனே நடக்க போகிறதில்ல. பட் இதை வச்சு இந்த இன்வெஸ்டர் என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னா, ஃப்ராக்ஷனல் இன்வெஸ்டிங் வந்து ஒரு முறை ஆஃப் இன்வெஸ்டிங் தான். That does not change the fundamentals of company. இப்போ ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் இன்வெஸ்டிங்கிறது ஒரு ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்டாக் நல்ல கம்பெனியா, அந்த மேனேஜ்மெண்ட்டோடைய கவர்னன்ஸ் நன்னா இருக்கா, அந்த ப்ராடக்ட்டு அந்த சர்வீஸ்க்கு வந்து டிமாண்ட் இருக்கா, இண்டஸ்ட்ரி டிமாண்ட் இருக்கா, மார்க்கெட் லீடர்ஷிப் இருக்கா, அதெல்லாம் பார்த்து தான் ஒரு ஸ்டாக் இன்வெஸ்ட் பண்ணுறோம். அந்த பேசிக்ஸ் மாறவே மாறாது. இது வந்து ஒரு நடைமுறை கொஞ்சம் மாற்றம் இருக்கே தவிர அந்த பேசிக்ஸ் ஆஃப் இன்வெஸ்டிங்கை வந்து ஒரு இன்வெஸ்டர் எப்போவுமே கடைப்பிடிக்கணும். லாங் டேர்ம் இன்வெஸ்டர்னா அந்த ஹோம்ஒர்க் பண்ணிட்டு தான் இந்த இன்வெஸ்டிங்கே வரணும். அதுதான் சொல்வேன் நான்.
இந்த ஃப்ராக்ஷனல் இன்வெஸ்டிங்கை பற்றி நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் ஷேர் பண்ணியிருக்கீங்க. Thank you so much.